11 கிராம ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் குடும்பத்தினருடன் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திடீர் சாலை மறியல் போராட்டம். தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. திருச்சி மாநகராட்சியை பொறுத்தவரை தற்போது 65 வார்டுகள் உள்ளன. திருச்சி மாவட்டத்தின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அதனை 100 வார்டுகளாக உயர்த்த மாநகராட்சி திட்டமிட்டது. இதனை ஏற்க மறுத்து கிராம மக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மாநகராட்சியுடன் கிராமங்களை இணைக்கும் அரசாணை வெளியிட்டதை தொடர்ந்து ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணிகண்டம், அதநல்லூர் ஒன்றிய பகுதிகளுக்குட்பட்ட குமாரவயலூர், அதவதூர், பாளையம், பள்ளக்காடு, கொய்யாத்தோப்பு உள்ளிட்ட 11 ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு அரசாணை வெளியிட்ட திமுக அரசை கண்டித்தும் ஸ்ரீரங்கம் திமுக சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்தும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாய சங்க தலைவர் சின்னத்துரை வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். இதனை கண்டித்து அவர் ஆதரவாக 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று திரண்டு சோமரசம்பேட்டையில் உள்ள வயலூர் சாலையில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் தொடர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதன் காரணமாக சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் மாற்று வழியில் திருப்பிவிடப்பட்டன. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் திடீரென மண்ணெண்ணெயை தலையில் ஊற்றி தீ குளிக்க முயன்றார். இதனை கண்ட காவல்துறையினர் உடனடியாக அவரை தடுத்து நிறுத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர்.